பாத்திரா பந்த கட்டி மேல போட்டாரு என்ன அற்புதமான கேட்ச் என் பந்தை பிடித்த மஞ்சவர்ண கிளியே அசையாமல் அங்கே நெல் அருகில் வருகை நல் கட்டி எங்கிருந்தோ வந்த நீங்க என் பந்த அருமையாக கேட்ச் போட்டீங்க நீங்களா நிறைய பேட் பண்ணீங்க தேங்க் யூ மேடம் நோ யூ அம்மா நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பிடி டீச்சரா வந்திருக்கேன் அபடினா அபடினா வெளியாட்டு டீச்சனா அர்த்தம் சத்தண்டா சாமி நீங்க நானும் அதே ஸ்கூல்ல போடா டீச்சர் நீங்க நினைக்கிற மாதிரி நான் நான் புரிஞ்சுகிட்டே நீங்க இந்த பந்த மட்டும் கேட்ச் பண்ணல ஏன் இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க இது பந்தா

பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு சார் வணக்கம் சார் எப்ப சார் வந்தீங்க நான் வரல நீதான் எதிரில் வர்ற ஏன்டா பரீட்சை அதுவுமா சைக்கிள் போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே நாளைக்கு என்ன பரிசுன்னு தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிசு சார் மூதே இன்னைக்கு தான் கணக்கு பரிசு நாளைக்கு பூகோளம் தெரியல அவர் எழுந்து கேக்கணும் கிட்டவா கிட்டவா ஆமா

இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன் சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார் இன்னும் மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்ல சார் அங்க உட்காந்தா இது சௌரியமா இருக்குதுப்பா மேல உட்காருங்க சார் நல்லா இது ஹைட்டா இருக்குது உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் உட்காந்தீங்களா இப்ப விடல கலவைங்க சார்

இப்ப நான் பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் வகுப்பறை ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்து நடக்கட்டா நடக்கட்டா அப்படிதான் என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது வந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா முன்னா முதல்ல உனக்கு தான் சொல்றேன் இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் சொல்லு வணக்கம் சார் வணக்கம் சார் இவர் தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன் வணக்கம் கிளாஸ்ல எத்தனை பேர் நாற்பத்தஞ்சு பேர் சார் எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்பை அவன் தான் நான் சொன்ன பையன் ஆமா

ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னா சார் இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலே நீ அறிவுக்கு அழகந்தான் விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கிய உன் மேல உசிரிய வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க டீச்சர்

உங்க மனசை சொல்லுங்க உங்க மனசுக்கு நான் இல்ல நீ மாணவன் நான் டீச்சர் ஒரு டீச்சரும் மாணவனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகம் என்ன சொல்ல தெரியுமா நம்மள கேவலமா பேச அறிவு உண்மை டீச்சர் உண்மை இதுக்கு வேற வழியிலே இல்லைன்றீங்களா இருக்க அறிவு ஒரே ஒரு வழி இருக்கு டீச்சர் நீ மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சே இந்த வருஷம் எட்டாவது பாஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் நீ அந்த ஸ்கூலை விட்டு வெளியில வந்தல அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகத்துல யாருமே கேட்க முடியாது டீச்சர் நான் கல்ல காப்பி அடிச்சா அவர் பாஸ் ஆயிருவே டீச்சர் நீங்க திரும்பி இந்த ஊருக்கு வரப்ப என் வந்த கேட்ச் பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு போயிட்டு இது சத்தியம் உறுதியா சொல்றேன் டீச்சர் அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது